கதிர்குட்டியோட வெளியே போகும்போது என்னென்ன திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த டயப்பர் பேக் மஸ்ட்டுங்க. ஹாட் வாட்டர் வந்து அந்த பாட்டிலில், ப்ளூ கலர் பாட்டிலில் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்குவேன். அந்த ஃப்ளாஸ்கில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு கவு மில்க் நல்லா ஆற வச்சு ஃபில்டர் பண்ணி அதில் ஊற்றி வச்சுக்குவேன். ஒரு ஃபீடிங் பாட்டில் எடுத்து வச்சுக்குவேன். ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் அவுட்டிங்காக மட்டும் இது கரெக்டாக இருக்குங்க கண்டிப்பாக. அப்புறம் வைப்ஸ் எடுத்து வச்சுக்குவேன். ஒரு டூ டயப்பர்ஸ் இருந்தால் போதும், ஏன்னா அது கரெக்டாகவே இருக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னா அவனுக்கு இட்லி செஞ்சு எடுத்துக்கிறேன். எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா அதில் மில்க் மிக்ஸ் பண்ணி கூட அப்படியே அவனுக்கு நான் ஊட்டி விட்டுருவேன். அதுக்காக கண்டிப்பாக எங்கே போனாலும் இட்லி எடுத்துக்குவேன். ஏன்னா ரைஸ்லாம் எடுத்துகிட்டு போனால் ட்ரை ஆகிடும். அதனால கூட ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. இந்த டைப்பர் பேக் பார்த்தீங்கன்னா ரொம்ப செக்ஷன் வைஸாக ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க, வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ப்ராடக்ட் பற்றி ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்.
வீடியோவில் இருக்க ப்ராடக்ட்லாம் டேக் பண்ணியிருக்கிறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் வாழைப்பழம் கண்டிப்பாக இருக்குங்க, கதிர்குட்டியோட ஃபேவரட். அதுவும் இல்லாமல் ஈஸி அவைலபிள், அவனுக்கு எனக்கு ஊட்டுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்குவேன், பால் சூடாக இருந்தால் ஆத்துறதுக்கு. அப்புறமா சிப்பர் பாட்டில் அவன் தண்ணி குடிக்கிறதுக்கு. கண்டிப்பாக ஒரு காட்டன் டவல் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஷர்ட் மாதிரி டிஷர்ட் மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். ஏதாவது அவங்க வாமிட் பண்ணுவாங்க, அதனால எக்ஸ்ட்ரா ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. கதிர்குட்டியோட ஃபேவரட் டாய்ஸ் கூட இருக்கும். ரொம்ப சேட்டை பண்ணானா அவனை வந்து காம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, இதுவே போதும். Thank you.